ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வெரிகோஸால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள். நிறைய நண்பர்கள் சலூனில் நிறைய ரொம்ப நேரம் நின்று நிற்கிறதுனால நரம்பு சுத்தல் ஏற்பட்டு அவங்களுக்கு அந்த வெரிகோஸ்ன்ற அந்த ப்ராப்ளம் வருது. புண்ணாகும், நரம்பு வந்து சுற்றிக்கும், வீக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களால நிற்க முடியாத, ரத்தம் வெளியேறிடும். அதனால் அதை வராமல் தடுக்கிறதுக்கு அதை வராமல் தடுக்கிறதுக்கு காலையில் ஏஞ்சி நல்லா நடங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடங்க. ரொம்ப நேரம் நிற்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நின்றுட்டு வேலை செய்கிற நிறைய பேருக்கு வரும். அதில் சலூன் கடைக்காரங்களுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூணு பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதேமாரி தூங்கும்போது தலைகாணி கொஞ்சம் ஹைட்டில் வச்சு தூங்குங்க. காலுக்கு மசாஜ் மாதிரி பண்ணுங்க. நல்லா நடந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வராது. முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை பாருங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.